இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
காட்டுக்குள் நடமாடும் வேட்டை கும்பல், ரேஞ்சருக்கு சிக்கிய ராத்திரி ரகசியம், ரவுண்டு கட்டி ஆடிய ஸ்பெஷல் டீம், வெடிகுண்டுடன் சிக்கிய வில்லங்கம். தென்காசி மாவட்டம் சிவகிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் மான், மிலா, யானை, காட்டுப்பன்றி, கரடி உள்ளிட்ட எண்ணற்ற வனவிலங்குகள் உள்ளன. அவை அனைத்தும் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருக்கின்றன. ஆனால் காட்டுப்பன்றிகள் மட்டும் மலையோர சமவெளி பகுதிகளில் அதிகம் காணப்படுகின்றன. வெயில் காலங்களில் அவை குடிநீர் தேடி ஊருக்குள் வருகின்றன. இதை பயன்படுத்திக் கொள்ளும் சிலர் வனப்பகுதிகளுக்குள் வேட்டை நாய் உதவியுடன் துப்பாக்கியால் சுட்டு வன விலங்குகளை வேட்டையாடுவது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இது தொடர்பாக மாவட்ட வன உயிரின காப்பாளருக்கு ரகசிய தகவல் போய்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க முடியாமல் அதிகாரிகள் திணறிக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் வேட்டை கும்பல் சுற்றுவதாக தகவல் வரவே அவர் உடனடியாக சிவகிரி வனச்சரக அலுவலர் மௌனிகா தலைமையில் வன ஊழியர்கள் கொண்ட ஸ்பெஷல் டீமை அங்கு அனுப்பினார். வனத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் காட்டுப்பகுதியில் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த டீம் ஒப்பனையால்புரம் கிராமத்திற்கு அருகில் உள்ள பெரியகுளம் கண்மாய் பகுதியை ரகசிய தகவலின் அடிப்படையில் தீவிரமாக கண்காணித்தது. அப்போது இவர்களை பார்த்ததும் சிலர் ஓட்டம் பிடித்தனர். அவர்களை வன ஊழியர்கள் விரட்டி சென்று பிடித்தனர். அப்போது அவர்களிடம் நடைபெற்ற விசாரணையில் நாட்டு வெடிகுண்டு வைத்து காட்டுப்பன்றியை வேட்டையாடுவது, மான் கொம்புகள் வைத்திருந்தது உள்ளிட்ட குற்றங்கள் கண்டறியப்பட்டது. சிவகிரி சங்குபுரம் இந்திரா காலனியைச் சேர்ந்த கடற்கரை சங்கரன் கோவில் ஒப்பனையாபுரம் நடுத்தெரு பகுதியைச் சேர்ந்த பால்துறை, கடையாநல்லூர் புளியங்குடி இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த பெரிய முருகன் ஆகிய மூன்று நபர்களும் சிவகிரி வனச்சரகத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவர்கள் பதுக்கி வைத்திருந்த மான் கொம்பு உள்ளிட்டவைகள் கைப்பற்றப்பட்டது. மேலும் குற்றத்தை அவர்கள் ஒப்புக்கொண்டதால் மூன்று நபர்களுக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.